அஞ்சு, ஏன் அழுகுற? எதுக்குமா அழுகுற? விடு, என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். அப்பாவும் அம்மாவும் நாங்கள் இருக்கோம்ல உனக்கு. அப்புறம் எதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்க? விடுமா அஞ்சு. மா, அந்த பையனோட வாழ்க்கையை கேட்டோன்னா ரொம்ப கஷ்டமா போச்சுமா. இப்படியும் சில மனுஷங்க இருக்க தானே செய்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பையன் ரொம்ப கஷ்டப்படுறாரு போலம்மா. பாவம் தெரியுமா? என் வாழ்க்கை என்ன? விடுமா, என்ன பண்ணுறது? உன் வாழ்க்கை மட்டும் என்ன, எல்லாம் கஷ்டம்தான். நீ யோசிச்சு பாரு, அந்த குழந்தைய வச்சுட்டு என்ன பண்ண போறேன்னு. எனக்கு நீ யோசிக்கிறத விட நான் யோசிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குமா. அதுக்கு தான் அம்மா சொல்கிறேன், அந்த குழந்தை வேண்டாம்மா. மா, எதை பற்றி பேனாலும் பேசுமா. தயவு செஞ்சு குழந்தை வேணான்னு வேணான்னு சொல்லாதம்மா. எனக்கு அந்த விஷயத்த கேட்கவே முடியல. அப்படி என்னம்மா அந்த பையன் வாழ்க்கையில் நடந்துச்சு? அதெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டம்மா. பாவம், சொல்லப்போனா அந்த பையனுக்கு யாருமே இல்லைன்னு ஏன் என்ன சொல்ற? ம் ஆமாம். ம் ஆனால் பார்க்க நல்ல பையனாக தான் இருக்காப்ல. என்னங்க?
ஆமா சரஸ்வதி, பார்க்க ரொம்பவே நல்ல பையன் மாதிரி தான் இருக்காரு. என்ன பண்ண, விதி விளையாடுது, யாரால மாற்ற முடியும் சொல்லு. ரொம்பவே கஷ்டப்படுதான் போல. நானும் கேள்விப்பட்டேன், கருப்பையாப்புல சொன்னாரு, இந்த மாதிரி இந்த பையன் வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்துல தானே இருக்காரு அப்படின்னு. அதுக்கு என்ன பண்றது? ஏம்மா, எனக்கு இந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்குமா. உனக்கு பிடிச்சிருக்கான்னு நான் கேட்க மாட்டேன், அதை நீ தான் சொல்லணும். நீ உடனேலாம் சொல்ல வேணாமா, இன்னும் ஒரு மாதம் கழிச்சு கூட கல்யாணத்தை வச்சுக்குவோம். இப்போவே வச்சா உன் மனசுக்கும் கஷ்டமாக இருக்கும், சுற்றி பார்க்குறவங்க ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க, இந்தா எப்படா கல்யாணத்தை பண்ணுவான்ட்டு இந்த பிள்ளை இருந்திருக்கும் போல அப்படின்னுட்டு. அதனால ஒரு மாதம் ஆகட்டும், நீ ஆனால் நல்ல முடிவெடு.
பா, இப்போதைக்கு இதை பற்றி பேசாதீங்கப்பா, தயவு செஞ்சு. என்னால் காதால கேட்க கூட முடியல. வேணாப்பா, நானே நொந்து போயிருக்கேன். ப்ளீஸ் அப்பா.
சரி சரி, நீ போம்மா, போயிட்டு ரெஸ்ட் எடு. சரஸ்வதி, பிள்ளைக்கு சாப்பாடு எதுவும் போட்டு கொடு.
மா அஞ்சு, என்னம்மா என்ன சாப்பிட்ற? மா, தலைவலி நிற்கவே இல்லைம்மா, டீ மட்டும் போட்டு தாயே.
மா அஞ்சு, தலைவலி நிற்கலைன்னா வா, ஆஸ்பத்திரியில் போயிட்டு ஒரு ஊசி போட்டு வருவோம்.
என்னப்பா? இல்லைப்பா வேணாம்.
இல்லைம்மா, ரெண்டு நாளாக நேற்றுலேருந்து தலைவலி தலைவலி தலைவலின்னு சொல்லிட்டே தான் இருக்க. இப்படி தலைவலிச்சுட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? வா, போயிட்டு செக் பண்ணி ஒரு ஊசியை போட்டு வந்துடுவோம்.
தலைவலிக்காகலாம்ப்பா ஏன்ப்பா போயிட்டு?
இல்லைம்மா, நீ வா, போயிட்டு வந்தாதான் சரி வரும்.
ஆமாடி, சில நேரம் தலைவலிச்சா ஊசி போட்டால் தான் சரி விட்டு வரும். நம்ம வாட்டுக்கு மாத்திரையிலையும் அதையும் இதையும் பண்ணிட்டு இருந்தோன்னு வை, சரியே வராது. நீ யோசிச்சு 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 உன் மண்டையே ஒரு மாதிரி ஆயிட்டு போல. அதனால நீ போ, போயிட்டு அப்பாவோட ஊசி போட்டு வா. வேணாப்பா, வேணான்னு தோணுது. ஏன்ப்பா சும்மா ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு?
அஞ்சு, அப்பா சொல்கிறத கேட்பியா கேட்க மாட்டியா? ஊசி போட்டாதான் சரி வரும். நம்ம இஷ்டப்படி இருந்தால் இதெல்லாம் சரியே ஆகாது. என்ன சொல்கிற?
சரிப்பா, இந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்ப்பா.
ஆ சீக்கிரம் போயிட்டு வாம்மா. சரஸ்வதி, இந்த பையன் உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ நல்ல பையனா, நல்ல பையனாக தாங்க இருக்கான், பிடிச்சிருக்குதான்.
எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு சரஸ்வதி. அப்புறம் என்ன, கல்யாணத்தை பேசி முடிவு பண்ணிடுவோம். முடிவு பண்ணி வைப்போம். அஞ்சுக்கும் பிடிச்சிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு அஞ்சுக்கிட்ட இதை பற்றி ரொம்ப வலுக்கட்டாயமாக பேசக்கூடாது. போட்டும், ஒரு மாதம் போட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
கரெக்டுங்க, நானும் அதான் நினைக்கிறேன். அந்த பிள்ளைகிட்ட இப்போ அதை பற்றி எதுவுமே பேச வேணாம். அந்த பிள்ளை இப்போதைக்கு மனசுடைஞ்சு போயிருக்கு. சரியா? சரி, அந்த பிள்ளை கிளம்பி வந்ததும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போயிட்டு வாங்க. பத்திரமா ஆனால் கூட்டிகிட்டு போயிட்டு வரணுங்க.
ஆ சரி சரஸ்வதி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிங்க, வந்துட்டா கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க.
ஆ சரி. சத்யா, பாப்பா நீ எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஆ நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம் அர்ஜுன் மாமா, உங்களுக்காக தான் மிச்சம் வச்சுருந்தோம்.
ஓ, அப்போ மிச்சம் உள்ளது எனக்கா?
<laughs> அப்படி கிடையாது, மிச்சம் உள்ளது உங்களுக்கு நான் சொல்லலை, ஆனால் மீதி உங்களுக்காக வச்சுருந்தோன்னு சொல்கிறேன்.
ஓ சரி சரி. இனியா குட்டி பா பா பா. இனியா குட்டிக்கு நூடுல்ஸ் வேணுமாடா?
தயவு செஞ்சு இவளுக்கு கொடுக்காதீங்க. ஏற்கனவே இதழ்யாவோட பிளேட்டில் உள்ளதையும் எடுத்துக்கிட்டா, என்னோட பிளேட்டில் உள்ளதையும் எடுத்துக்கிட்டா, கடைசியில் பார்த்தா அம்மாச்சியோட பிளேட்டில் உள்ளதையும் எடுத்துக்கிட்டா. அவ்வளோத்தையும் எடுத்து எடுத்து இவ அடுக்கி வச்சுட்டா. எங்களும் அதிகம் சாப்பிடவே இல்லைங்க. கடைசியில் உங்கள் பிளேட்டுக்கு வந்துட்டாளா?
என்னம்மா இனியா அப்படியா? அம்மா உன்னை கம்ப்ளைண்ட் பண்றாங்க. பொய்யா? என்ன சத்யா பிள்ளை பொய்யுங்குது?
இவ பேசுறாளா நான் பேசுறேனா? ஏய் உண்மை சொல்லு, நீயா நானாடி? நீ தாண்டி எல்லா வேலையும் பண்ண. எல்லா பிளேட்டில் உள்ளதே நூடுல்ஸ் பூரா எடுத்து வச்சுக்கிட்டது யாரடி உன் பிளேட்டில்? நீ பண்ணியா நான் பண்ணனா? நான் உங்கள் அப்பா கிட்ட போய் சொல்கிறேனா? இங்கே பாரு, அடி வாங்கிருவ. நான் எதுக்குடி போய் சொல்ல போகிறேன்?
சத்யா, பாப்பாவை மிரட்டாத வீடு.
இல்லை அர்ஜுன் மாமா, இப்போவே இவ்வளோலாம் மிரட்டி வச்சாதான் பின்னாடி இப்படி பொய்யா பேச ஆரம்பிப்பா. தேவையா நமக்கு? அதுக்கு தான் சொல்கிறேன், பொய்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்னுட்டு. இவளை இப்போவே அதட்டி மிரட்டி வச்சாதான் பொய் கொஞ்சம் கம்மியாகும். இப்போவே பொய்யை பற்றியங்களா எடுத்தடின்ற நான் எடுக்கவே இல்லைன்றா. அப்போ எவ்வளோ திமிரு இவளுக்கு.
வீடு சின்ன பிள்ளைங்க அப்படிதான். நீ எல்லாம் சின்ன பிள்ளையில பொய் சொல்ல தான் செஞ்சிருப்ப.
நான்லாம் அப்படி ஒன்றும் கிடையாது இவ மாதிரிலாம்.
அம்மா மாதிரி தானே சத்யா பிள்ளை இருக்கும்.
மாத்தி அப்பா மாதிரி இருக்குன்னு இருக்காதா என்ன? ஆ
ஓ அப்படி சொல்றியா?
ஆமாம், என் அப்பா மாதிரி இருக்காதா என்ன? அம்மா மாதிரி தான் இருக்குமா?
சரி ஓகே. இனியா குட்டி, அப்பா உனக்கு ஊட்டி விடுறேன்டா, இந்த பக்கம் வா. இல்லை சந்தோஷத்தை பத்தியா?
அதெல்லாம் ஓகேங்க, எதுவாக இருந்தாலும் ஒரு லிமிட்டு தான். இதை போய் அதிகம் சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகுறது? அதான் சொல்ல வரேன்.
இல்லை அப்படின்னு அதிகமாக சாப்பிட்டா அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அதிகமாக சாப்பிட்டான்னு சொல்லாதீங்க, சாப்பிட்டா என்ன ஆகுறதுன்னு தான் கேட்குறேன்.
சரி சரி விடு, ஒரு அளவு தான் சத்யா பிள்ளையில மிரட்டுறது. சும்மா அதுகளை போட்டு டென் டென்ஷன் பண்ணிட்டு இருந்தா அதுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுங்க. இனியா எங்க இதுல எங்கம்மா? அப்பத்தா கூடவா?
பிள்ளை பத்தீங்களா, என்னதான் பேச்சு பேச்சா இருந்தாலும் கண் ஃபுல்லாக நூடுல்ஸில் தான் இவளுக்கு இருக்கு. உங்ககிட்ட இந்த நூடுல்ஸ் எல்லாம் பறிக்காம விடவே மாட்டா.
அப்படியாம்மா?
நல்ல நடிப்பு இவளுக்கெல்லாம். ம்.
என் தங்கத்துக்கு இல்லாத நூடுல்ஸா? அப்பா உனக்கு தராம யாருக்கிட்ட தங்கம் தர போறேன்? வாங்க அப்பாக்கு தரேன், அப்பா உனக்கு தரேன். அப்பா மடியில உட்காருங்க, சாப்பாடு ஊட்டி விட்றேன். இந்த பக்கம் உட்காருறியா? ஐயா. ஓ, அம்மா முறைக்குதோ? தங்க பிள்ளை. வா, இந்த டேபிள்ல உட்காருறியா? நீயா ஏறி உட்காந்துருவியா தங்கம்? ஆ சரிடா. அப்பா ஊட்டி விடவா?
உங்க அப்பா இருந்தா ரொம்ப செல்லம் தாண்டி உங்களுக்கு.
ஏய் பிள்ளைய திட்டாத சத்யா. அப்பா அம்மாவை திட்டிட்டு நீ சாப்பிடு. தம்பி உனக்கு எப்படி நன்றி சொல்லுவேன்னு தெரியலப்பா. ரொம்ப நன்றிப்பா. எதுக்கும் கவலைப்படாதீங்க சரியா? ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் நான் கட்டிட்டேன். சரி இந்தாங்க. சுபண்ணே முதல்ல இந்த காசை பிடிங்க. சரவணா தம்பி உனக்கு கெஞ்சி கேட்குறேப்பா, எனக்கு ஆஸ்பத்திரிக்கே அவ்வளோ செலவு பண்ணிட்ட, இதுக்கு மேலே நான் உன்கிட்ட காசு வாங்கினேன்னு நான் மனுஷனே கிடையாதுப்பா. நீ நல்லா இருந்தா எனக்கு போதும். எனக்கு இனிமேல் காசு கொடுக்காத. நான் நூறுரூவா பத்து ரூபா வச்சிருக்கேன், எனக்கு அதை வச்சு நான் ஓட்டிக்கிறேன். எனக்கு வேணாம் தம்பி, நீ வச்சுக்கோ. நீ நல்லா இருந்தா போதும்ப்பா. இதுக்கு மேலே எனக்கு உதவாத, உன்னோட வாழ்க்கையை நீ பாருப்பா. அண்ணே நான் விருப்பப்பட்டு உங்களுக்கு தரேன். இந்த காசை உங்களால் வாங்கிக்க முடியுமா முடியாதா? அப்புறம் பார்த்துக்கோங்க, நான் உங்ககிட்ட பேசக்கூட மாட்டேனே, அவ்வளோதான் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு இந்த காசை வாங்கிக்கோங்கண்ணே. எவ்வளோதான் தம்பி எனக்கு செய்வ? ஆஸ்பத்திரி ஃபீஸே இருபதாயிரம் கட்டிட்ட, இதுக்கு மேலே இந்த காசை புடி புடி புடின்ட்டு இருக்கா. என்னே உங்ககிட்ட இருந்தால் எனக்கு எப்போ எப்போ உதவுங்கண்ணே. என்கிட்ட இருக்கும்போது நான் உங்களுக்கு உதவுறேன், அவ்வளோதான். எனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். மேக்ஸிமம் உங்களை அப்பாவாக நினைப்பேனே. நல்லது கெட்டது எல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுப்பீங்க, தெரியாத விஷயம்லாம் எனக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. உங்ககிட்ட தான் வந்து எல்லாமே நான் கேட்பேன். உங்களுக்கு செய்கிறதுல என் அப்பாவை பார்த்துக்கிற மாதிரி தான் நான் பண்ணுறேன். அதில் நான் எந்த இதுவும் நான் நினைக்க மாட்டேன். புடிங்க. அட போப்பா, நானே உன் வாழ்க்கை எப்படி இருக்கேன்னு பல நாள் யோசிச்சு யோசிச்சு உனக்காக பொண்ணும் தேடி தேடி கஷ்டமாக இருக்குது தம்பி. நீ எனக்கு உதவ வேணாம், ஒன்றும் வேணாம், நீ நல்லா இருந்தால் போதும் போ. இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு, அதை யோசிக்கிறீங்கல்ல, அதுவே எனக்கு போதும்னே. எனக்காக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கல்ல, அதுவே எனக்கு போதும்னே. அதுக்கு மேலே என்ன வேணும்? எனக்காக ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது கூட நான் செய்யலைன்னா என்ன சொல்லுங்க? புடிங்கண்ணே, வாங்கிக்கோங்கண்ணே. உங்கள் பிள்ளையா இருந்தால் வாங்கிக்க மாட்டீங்களா? உங்கள் பிள்ளையா நினச்சி வாங்கிக்கோ. அதில் ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரம் மட்டும்தான் இருக்குது. செலவுக்கு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். தம்பி நீங்களாப்பா?
அட சார் வாங்க சார். என்ன ஹாஸ்பிட்டலில்? ஆமாம் தம்பி, பொண்ணுக்கு தான் ரெண்டு நாளாக தலைவலின்னு சொல்லிட்டே இருந்துச்சா, அதான் சரி கொண்டு வந்து காமிச்சிட்டு போகலான்னு வந்தேன். பார்த்தா இங்கே இருக்கிய. யாருப்பா அவங்க? ரொம்ப நேரமாக காசப்படி காசப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்கியே, அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க. நீங்களும் அங்கிட்டு திரும்பிட்டு இருந்தீங்களா? நான் யாரா இருக்குண்டா யாரா இருக்குண்டான்னு பார்த்தேன். அப்போதான் அஞ்சு சொன்னுச்சு, பா அந்த சரவணப்பா அவங்கப்பா அப்படின்னுச்சு. அப்போதான் வாரேன். யார் ஐயா? ஐயா யாரும் இல்லை, நம்ம பக்கத்தில் உள்ளவங்க தான், அயன் பண்ணுறவங்க ஐயா. அது எப்போ ஷர்ட்லாம் கொடுத்து அயன் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லை, என் கஷ்டம் நஷ்டம் சந்தோஷம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவேன் அவங்கக்கிட்ட. அப்படியே எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி தருவாங்க. இப்படி இரு தம்பி, அப்படி இரு தம்பின்னு எல்லாமே சொல்லி தருவாங்க. அதான் சார் உடம்பு சரியில்லை, சின்ன ப்ராப்ளம், அதான் ஹாஸ்பிட்டல் பில் கட்டிட்டு செலவுக்கு வச்சுக்க சொல்கிறேன், வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க சார். அதான் பேசிகிட்டு இருந்தேன், நீங்களும் கரெக்டாக வந்துட்டீங்க. காமிச்சிட்டிங்களா? டாக்டர் என்ன சொன்னாங்க? ஆ காமிச்சிட்டோம் தம்பி, டாக்டரு பார்த்துருக்காங்க, டேப்லெட்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. அப்படியா சார்? கன்சீவாக இருக்காங்கல்ல, ஹெவி டோஸ் கொடுத்துடாம கன்சீவாக இருக்க விஷயத்தெல்லாம் டாக்டர்கிட்ட சொல்லிட்டீங்களா சார்? ஐயா அஞ்சு சொல்லலையேம்மா.
ஆமாப்பா மறந்துட்டோம்.
ஏன்ப்பா எதுவும் பிரச்சனை ஆகுமா? இல்லை சார், கன்சீவாக இருக்க விஷயத்த சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி அவங்க டேப்லெட்ஸ் எழுதி கொடுப்பாங்க சார். ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடும்ல, ஹெவி டோஸ் அது மாதிரி வேறு ஏதாவது கொடுத்துட்டா டேப்லெட்லாம் கன்சீவாக இருந்தாங்கன்னா அதுக்கு பார்த்து கொடுப்பாங்க. அதுக்காக தான் சார் சொல்கிறேன். ஐயோ மறந்துட்டமேம்மா, நல்ல வேளை தம்பி ஞாபகப்படுத்துச்சு. வா திருப்பி போய் காமிப்போம்.
ஆமாப்பா ரொம்ப thank you உங்களுக்கு. நல்ல வேலை சொன்னீங்க, நாங்களும் கவனிக்காம வந்துட்டோம்ல. பா வாங்கப்பா போயிட்டு பார்ப்போம்.
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கங்க, ஏன்னா குழந்த விஷயம் இல்லையா, சாதாரணதாக என்ன? ஆ
ஆமாங்க, நான் தான் மறந்துட்டு ஞாபகத்திலே என்ன ஞாபகத்தில் இருந்தேன்னு தெரியல. தலை வலிச்சுட்டே இருந்ததா ஏதோ ஒரு ஞாபகத்தில் மறந்துட்டே போலங்க. திருப்பி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரிங்க போங்க சார், கூட்டிகிட்டு போங்க சார். பார்த்து இனிமே பேசுங்க சார். எங்கே போய் காமிக்க போனாலும் விஷயத்த சொல்லிடணும் சார். ரொம்ப நன்றிப்பா, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம். என்னங்கண்ணே அந்த தம்பி கொடுக்குது வாங்கிக்க வேண்டியதானே? அட இல்லை சார், நீங்கள் வேற. அந்த தம்பி இப்போ மட்டும் இல்லை சார், எனக்கு சாப்பாடுலேருந்து எல்லாமே பண்ணிக்குது சார். நான் வேலைக்கு போகாதது முடியாததுலேருந்து எல்லா செலவும் இந்த தம்பி தான் சார் பண்ணுது. நான் எவ்வளோதான் அந்த தம்பிகிட்ட வாங்குவேன் சொல்லுங்க. அதனால தான் எனக்கு வாங்கவே விருப்பம் இல்லை சார். அண்ணே எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு, விடுங்கண்ணே. இருந்தாலும் தம்பி சொல்லணும் இல்லையா உன்னை பற்றி, எனக்கு இவ்வளோ செய்கிற சொல்லாம. சரி சரி சார், டக்குன்னு போய் காமிங்க. ஆ ஓகே தம்பி. அஞ்சு போமா, போய் காமிச்சிட்டு வருவோம்.
ஆ சரிங்கப்பா, போயிட்டு வரேங்க.
ஆ போயிட்டு வாங்க, பத்திரம்.
ஆ சரி. பா வாங்க போயிட்டு காமிச்சிட்டு வருவோம்.
ஆ சரிம்மா.
அண்ணே, அந்த பொண்ணு நல்லா இருக்கா? என்ன தம்பி இப்படி சொல்லிட்ட? அம்சமா இருக்கு அந்த பிள்ளைய போய் நல்லா இருக்காங்கிற. ஏன் அந்த பிள்ளை நல்லா இருக்கான்னு கேக்குற? அம்மா தானே நல்லா இருக்கான்னு கேட்டேன். அந்த பிள்ளை கல்யாணம் ஆகி மாசமா இருக்கு, நீ போய் நல்லா இருக்கான்னு கேக்குற. அதெல்லாம் அப்படி பார்க்க கூடாதுப்பா. ஓ, அப்படி சொல்றீங்களா? அது உண்மைதான். அப்படிப்பட்ட பையன் இந்த சரவணன் இல்லைனே, நீங்க வேற. அப்புறம் என்னப்பா, ஊரா விட்டு பொண்டாட்டி போய் நல்லா இருக்கான்னு கேட்டதெல்லாம் என்ன நியாயம்? அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஐயோ அண்ணே, சரவணே நல்ல பையன், அப்படிப்பட்ட பையன்லாம் இல்லை. இப்போ காசை பிடிக்கிற டைம் ஆயிடுச்சு, நான் ஆஃபீஸுக்கு பிடிங்கனே. சரி குடு, நீயும் எவ்வளோ நேரம் தான் சொல்லிட்டே இருப்ப, குடுப்பா. ஆ பா, போராடி இந்த காசை கொடுக்கறதுக்குள்ள நான் படுற பாடு இருக்கேன் உங்ககிட்ட. அப்பப்பப்பா. சரிண்ணே, அப்ப நான் கிளம்புறேன். ஆ சரியா.